இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான கதையை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அர்ஜுனனும் கிருஷ்ணரும் தெருவில் உலவிக் கொண்டிருந்த போது ஒரு முதியவர் தர்மம் செய்யும்படி கேட்டார். அர்ஜுனன் ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தான். முதியவருக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆஹா, இது நம் குடும்பத்துக்கு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு போதுமே என்று எண்ணி வீட்டிற்கு புறப்பட்டார். இதை கவனித்த ஒரு திருடன் பொற்காசுகளை அந்த முதியவரிடமிருந்து பறித்து சென்று விட்டான். சில தினங்கள் கழித்து மீண்டும் அவ்வழியே வந்த அர்ஜுனனிடம் முதியவர் நடந்ததை சொன்னார். இதை கேட்ட அர்ஜுனன் பரிதாபப்பட்டு விலை உயர்ந்த நவரத்தின கல்லை கொடுத்து அதையாவது பத்திரமாக கொண்டு செல்லும்படி கூறினான். முதியவரும் கவனமாக வீட்டுக்கு கொண்டு சென்று மனைவி பிள்ளைகளிடம் கூட சொல்லாமல் பரணில் இருந்த பானையில் ஒளித்து வைத்து விட்டார். இதை அறியாது அவரது மனைவி பரணில் இருந்த பானையை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு தண்ணீர் எடுக்க சென்றாள். பானையை கழுவும் போது உள்ளிருந்த கல் ஆற்றில் விழுந்து விட்டது. அவள் பானையுடன் வீட்டில் நுழைந்த போது வெளியே சென்றிருந்த முதியவர் அந்த குடத்தை பார்த்து அதிர்ச்சியாகி, கல் எங்கே என்று மனைவியை பார்த்து கேட்டார். எதுவும் அறியாமல் அவள் விழிக்க வீட்டிற்கு சென்று பல மணி நேரம் தேடியும் பலனின்றி திரும்பினார். சில தினங்கள் கழித்து மீண்டும் கண்ணனும் அர்ஜுனனும் முதியவரை பார்த்தபோது அவர் நடந்ததை கூறினார். அர்ஜுனன் கண்ணனிடம், இவர் அதிர்ஷ்டக்கட்டை என்றான். அதை ஆமோதித்த கண்ணன், இந்த முறை நீ இவருக்கு இரண்டு காசுகள் மட்டும் கொடு என்று கூறினார். அர்ஜுனனும் அதை கொடுத்து அனுப்பிவிட்டு கண்ணனை பார்த்து, இரண்டு காசுகள் அவருக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துவிடும் என்று கேட்டான். எனக்கும் தெரியவில்லை, இருந்தாலும் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் வா என்று கூறி கண்ணனும் அர்ஜுனரும் முதியவரை பின்தொடர்ந்தனர். செல்லும் வழியில் மீனவர் ஒருவர் உயிருடன் வைத்திருந்த இரண்டு மீன்களை வாங்கிக் கொள்ளும்படி முதியவரிடம் கேட்டான். சிறிது யோசித்த முதியவர், இந்த காசுகள் எப்படியும் தன் குடும்பத்திற்கு ஒருவேளை பசியை கூட போக்காது என்று எண்ணி அந்த மீன்களை வாங்கி ஆற்றிலேயே விட்டுவிடலாம், புண்ணியமாவது மிஞ்சட்டும் என்று தீர்மானித்தார். அப்படி வாங்கியதில் ஒன்றை ஆற்றில் விட்டார். இன்னொரு மீனின் தொண்டையில் ஏதோ சிக்கியிருப்பதை பார்த்த அவர் மீனின் வாயை பிளந்து பார்த்தார். அதை பார்த்ததும் பிரமிப்பின் உச்சத்திற்கே சென்றார். அது அவர் மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலை உயர்ந்த கல். சந்தோஷ மிகுதியால் சிக்கியாச்சு என்று கூச்சலிட்டார். அதே நேரம் யதார்த்தமாக அவ்வழியே இவரிடம் கொள்ளையடித்த திருடன் வர அவன் திடுக்கிட்டு தன்னைத்தான் முதியவர் கூறுகிறார் என்று எண்ணி திரும்ப ஓடுகையில் கண்ணனும் அர்ஜுனனும் அவனை பிடித்து விட்டனர். அவனை சிறையில் அடைத்துவிட்டு அவன் வீட்டில் இருந்த திருட்டு பொருட்களை பறிமுதல் செய்தனர். அனைத்தையும் முதியவருக்கு கொடுத்தனர். அர்ஜுனன் கண்ணனிடம், வாழ்வில்தான் எத்தனை விசித்திரங்கள், அதிலும் இது போன்ற நிகழ்வுகள் எப்படி சாத்தியம் என்று கேட்டான். கண்ணன் சிரித்துக்கொண்டே, இந்த முதியவர் நீ முன்பு கொடுத்ததை தனக்கும் தன் குடும்பத்திற்கு மட்டுமே எடுத்து செல்ல வேண்டும் என்று எண்ணினார். அடுத்து நீ கொடுத்த விலை உயர்ந்த கல்லை தானும் உபயோகிக்காமல் மற்றவருக்கும் பயன்படுத்தாமல் ஒளித்து வைத்திருந்தார். ஆகவே அவை இரண்டுமே அவரிடத்தில் தங்கவில்லை.
இப்போதோ தன்னிடம் இருந்தது மிக குறைவானது என்றாலும் தனக்கு உதவாவிட்டாலும் இன்னொரு உயிராவது வாழட்டுமே என்று கருதினார். இந்த புண்ணியத்தால் இழந்த செல்வத்துக்கும் மேலாகவே அடைந்தார் என்று கூறினார் கண்ணன். எதையுமே தனக்கு மட்டும்தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறப்போ நமக்கு எதுவுமே நிலைக்காதுங்க. ஆனா எப்போ ஒரு மனிதர் தான தர்மத்துல ஈடுபடுறாரோ அவர் வாழ்க்கையும் அவருடைய சந்ததிகள் வாழ்க்கையும் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதை தான் இந்த கதையின் மூலமா நம்மளுக்கு சொல்ல வராங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.